ஹாய், இன்னைக்கு நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லா, எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கக்கூடிய ஒரு வீடியோ தான் நம்ம பேசுறோம். ஏன்னு பாத்தீங்கன்னா நம்மளோட வாழ்க்கையை வந்து ஒரு ஒருத்தவங்களும் ஒரு ஒரு மாதிரி ஆசைப்பட்டு வச்சிருப்போம், இப்படிதான் என் லைஃப் இருக்கணும் அப்படின்னுட்டு. அந்த மாதிரி இருக்கா இல்லையாங்கிறது ரெண்டாவது, அதை விட்டுறலாம். ஆனா நிறைய பேர் யோசிக்கிறது என்னன்னா, நிம்மதியான வாழ்க்கை ஒண்ணு, இன்னொன்னு சந்தோஷமான வாழ்க்கை. இந்த ரெண்டுக்குமே மிகப்பெரிய டிஃபரன்ஸ் இருக்கு, சரிங்களா? இந்த ரெண்டையும் நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாலே நம்மளோட லைஃப் வந்து எப்படி ரொம்ப ஸ்மூத்தா கொண்டு போகலாம், யூனிவர்ஸ் கிட்ட என்ன மாதிரியான ஒரு ஆசைகளை நம்ம வந்து கேட்க முடியும் அப்படிங்கிறத பத்தி ஒரு மிகப்பெரிய ஒரு தெளிவு கிடைக்கும். சோ அதை பத்தி நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். சந்தோஷம், நிம்மதி, இது ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான விஷயமா இருந்தாலும் கூட ரெண்டுக்குமே மிகப்பெரிய டிஃபரன்ஸ் இருக்கு, சரிங்களா? ஏன்னா சந்தோஷம் அப்படிங்கிறது வந்து நீங்க நிறைய பேர் இன்னைக்கு வந்து நிறைய பேருக்கு வந்து அந்த ரெண்டு வார்த்தைக்கு உண்டான அந்த டிஃபரன்ஸ் கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். இன்னொரு முறை உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா, சந்தோஷமான வாழ்க்கை அப்படிங்கிறது ரொம்ப வந்து எல்லாத்துலயுமே மெட்டீரியலிஸ்டிக் லைஃபா இருக்கட்டும், இல்ல வந்து எப்படி சொல்றது நம்மளோட ஸ்பிரிச்சுவல் லைஃபா இருக்கட்டும், என்ன நம்ம எதிர்பார்த்தாலுமே அது எல்லாமே நமக்கு கிடைக்கும். சந்தோஷமா இருப்போம். எதெல்லாம் நம்ம லைஃப்ல கிடைச்சிருக்கோ, எது கிடைச்சிக்கிட்டு இருக்கோ, அது எல்லாத்துக்குமே நம்ம ரொம்ப ஹாப்பியாவும் சந்தோஷமா இருப்போம். ஆனா நிம்மதி அப்படிங்கிற ஒரு வாழ்க்கை எப்படி இருக்கும்னா, அந்த நிம்மதியான வாழ்க்கைங்கிறதுக்கு உண்டான அந்த டெஃபினிஷன் என்னன்னா, உங்களுக்கு எதுவுமே கிடைக்கலனாலும், எதுவுமே நீங்க நினைச்சபடி அமையலைனாலும், ஒரு ஓட்டா வீட்டுல குடியிருந்தாலும், அப்புறம் வந்து சாப்பிட்றதுக்கு சாப்பாடு இல்லைனாலுமே, நீங்க எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் மனதளவுல நம்ம ஒரு அந்த பீஸ்ஃபுல், அந்த காம்னஸ் அப்படியே நம்ம மெயின்டைன் பண்ணணும், சரிங்களா? அதை விட நமக்கு அந்த ஃபர்ஸ்ட் சொன்ன அந்த சந்தோஷமான வாழ்க்கையை விட நமக்கு எது தேவைன்னா நிம்மதியான வாழ்க்கை, அதுதான் ரொம்ப ரொம்ப தேவை. ஏன்னா நம்மளோட லைஃப் பாத்தீங்கன்னா மாறிக்கிட்டே இருக்கும், அது ஒரு மாதிரி சர்க்கிள் அடிச்சுட்டே இருக்கும், மேல இருந்து கீழே அப்படி ரொட்டேட்டிங்லேயே இருக்கும் பொழுது நம்ம ஒரு கோல் ஃபிக்ஸ் பண்ணி இங்க போகும்போது மட்டும்தான் நான் ஹாப்பியா இருப்பேன், இதுக்கு கீழே இப்படி வந்துச்சுன்னா நான் வந்து சோகமாயிருவேன் அப்படின்னு நம்மளே ஒரு பெஞ்ச் மார்க் ஃபிக்ஸ் பண்ணி வாழ்றதெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப அது நல்லாவே இருக்காது. சோ இந்த ரெண்டுத்துக்கும் இதான் டிஃபரன்ஸ். சந்தோஷம் அப்படிங்கிறது நமக்குள்ள இருந்து வெளியில கிடைக்கிற ஒரு விஷயத்தினால உருவாகிறது, சரிங்களா? சந்தோஷம்ங்கிறது நமக்குள்ள இன்பில்ட்டா இல்ல, ஒரு பொருளை நம்ம வாங்குறதுனாலயோ, ஒருத்தர் நம்ம கிட்ட பேசுறதுனாலயோ, அப்புறம் வந்து நம்ம யாருக்காவது எதையாவது குடுக்கறதுனால, வாங்குறதுனால, இந்த குடுக்கல் வாங்கல் இந்த மாதிரி ஒரு சமயத்துல நமக்கு கிடைக்கக்கூடிய விஷயம் வந்து சந்தோஷம். நிம்மதினா ஒண்ணுமே வேண்டாம், நான் நிம்மதியாவே இருப்பேன், எனக்கு எதுவுமே வேண்டாம், நான் நிம்மதியா தான் இருப்பேன் அப்படிங்கிற அந்த மைண்ட் செட்ல நீங்க இருக்கீங்களா அப்படின்ட்டு நீங்க வந்து உங்களை நீங்களே கேட்டு பாருங்க. ஏன்னா இந்த ரெண்டு தான் நமக்கு இன்னைக்கு வந்து நிறைய பேர்த்தோட தேடலா இருக்கு. அந்த நிம்மதியை நோக்கி போறவங்களோட வழி வேற மாதிரி இருக்கு, சந்தோஷத்தை நோக்கி போறவங்களோட வழி வேற மாதிரி இருக்கு. ஆனா இந்த ரெண்டையுமே ரொம்ப சூப்பரா இம்பேலன்ஸ் பண்ணி ரொம்ப அழகா வாழ்ந்துட்டு இருக்கிறது, வாழ போறது யாருன்னு பாத்தீங்கன்னா ஈர்ப்பு விதி தெரிஞ்ச நம்ம தான், சரிங்களா? ரெண்டு எக்ஸ்ட்ரீம் சொல்லுவாங்க. அதாவது சந்தோஷமான வாழ்க்கையை தேடி போகணும்னா நம்ம வந்து ரொம்ப மெட்டீரியலிஸ்டிக் லைஃபா நம்மளோட அந்த லௌகீக வாழ்க்கைக்குள்ள போயிட்டோம்னா நம்மளால ஸ்பிரிச்சுவல்குள்ள கான்சென்ட்ரேட் பண்ண முடியாது, இந்த பிரபஞ்சத்தை புரிஞ்சுக்க முடியாது, இறை சக்தியை நம்மளால உணர முடியாது, இப்படி எல்லாம் சொல்லுவாங்க. சோ எங்க வந்து நம்மளோட அந்த மெட்டீரியலிஸ்டிக் கட் பண்ணிட்டு இந்த பக்கம் திரும்புறோமோ அப்படியே வேற டிகிரி நமக்கு இங்க அப்படியே அப்ரப்டா டிஃப்ரெண்ட் ஒரு ஜோன் இங்க இருக்கு. எதுவுமே இருக்காது, வெறுமனே ஒண்ணுமே இல்லை. அந்த நத்திங்னஸ்லயே நம்ம இருந்து அங்க ஒரு ஆழ்ந்த நிம்மதியிலேயே நம்ம இருக்கணும் அப்படிங்கறதான் இந்த பக்கம் ஸ்பிரிச்சுவாலிட்டியில சொல்றது. இங்க எதுவுமே கொடுக்க மாட்டாங்க, எதுவுமே வாங்க மாட்டோம், நீங்க எதுவும் கொடுக்க மாட்டீங்க, பெறுவதற்கு இங்க எதுவுமே இருக்காது, கொடுக்கறதுக்கும் இங்க எதுவுமே இருக்காது. அந்த மாதிரி ஒரு நியூட்ரலான ஒரு மைண்ட் செட்னு வைங்களேன். ஆனா இது ரெண்டையுமே மிக்ஸ் பண்ணி தான் நீங்க டெய்லியுமே வாழ்ந்தாகணும், வேற வழியே கிடையாது. இந்த ரெண்டு விஷயமுமே நமக்கு எவ்வளவு தேவை அப்படிங்கறத நம்ம பார்த்தோம். இப்ப எனக்குமே சம்டைம் பாத்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ப்ராக்டிக்கலா ஏதாவது ஒரு கண்டினியூவா நம்ம திங்க் பண்ணிக்கிட்டே இருக்கோம் இல்லைங்களா, அந்த தாட்ல வரும் எனக்கு வந்து இப்ப கடவுளுங்கிறது நிஜமாவே இருக்கு, அது எப்படி நம்ம உணர்றோம், இல்ல உண்மையாவே இருக்குதா, இல்ல நம்மளா அதை நம்பி நம்பி, அதாவது ஒரு விஷயத்த வந்து கண்டினியூவா நினைக்கிறதுனாலையும் கண்டினியூவா திங்க் பண்றதுனாலையுமே அது நம்ம மனம் வந்து நமக்கு அதை கொண்டு வந்து கொடுக்குது இல்லைங்களா. ஒருவேளை இப்படிதான் கடவுளை நம்ம பாக்குறோமா அப்படின்ற ஒரு டவுட் எனக்கு வரும்பொழுதெல்லாம் வேற ஏதாவது ஒரு விதத்துல இருந்து எனக்கு ஒரு ஆன்சர் கிடைக்கும்னு வைங்களேன். மேக்சிமம் யூடியூப் வீடியோஸ்ல இல்ல யாராவது பேசுறதுல ஏதாவது நான் படிக்கிறதுல இப்படி வந்து எனக்கு கிடைக்கும் பொழுது ஓகே இது வந்து நமக்கு அன்வான்டான ஒரு தாட் அப்படிங்கிற மாதிரி நானே நினைச்சு பார்த்துப்பேன். சரிங்களா? இப்போ இந்த ரெண்டையுமே கொடுக்கறது எங்க இருந்து வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பிரபஞ்சம்லதான் இருக்கு. ஃபர்ஸ்ட் நம்ம கடவுள் அப்படிங்கறத விட்டுறலாம். கடவுளுங்கிறது எந்த மனுஷனும் கிடையாது. கடவுள் யாரு அப்படியெல்லாம் கிடையாது. கடவுள் எதுவும் இல்ல, யாரும் இல்ல. அந்த நம்ம வந்து இவங்கதான் இப்படித்தான் அப்படின்னு நம்ம வந்து ஒரு காயின் பண்ணவே முடியாது அவங்கள. லா ஆஃப் அட்ராக்ஷனுக்குள்ள புதுசா வரீங்கன்னா முதல்ல எதுக்குமே ஆசைப்படாம முதல்ல ஜஸ்ட் வந்து அதை வாட்ச் பண்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்ல நீங்க வாங்க. சரிங்களா? ஏன்னா வந்துட்டு அதுதான் நமக்கு ரொம்ப ரொம்ப ப்ராக்டிக்கல் நாலேஜை வந்து நமக்கு கெயின் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். நிறைய நீங்க வீடியோஸ் பாருங்க, இல்ல வந்து இதுக்கு முன்னாடி உங்க லைஃப்ல என்னெல்லாம் நினைச்சது கிடைச்சிருக்கோ அதெல்லாம் எப்படி கிடைச்சது, அதெல்லாம் கிடைக்கும் பொழுது உங்களோட மனநிலை என்னவா இருந்தது, இப்படி எல்லாம் நீங்க யோசிச்சு பார்த்து ஒரு பஞ்ச், ஒரு எப்படி சொல்றதுன்னா ஒரு டாக்குமெண்ட் பண்ணி வச்சுக்கோங்க உங்க பிரெயின்ல ஒரு ஓரமா. இப்போ நீங்க வந்து செட் பண்றீங்க ஒரு மேனிஃபெஸ்டேஷனை. இந்த மேனிஃபெஸ்டேஷன் மூலமா நமக்கு சந்தோஷம் தான் கிடைக்கணும். அதாவது சந்தோஷம் நிம்மதிங்கிறத தாண்டி எனக்கு வந்து இது சந்தோஷம் கொடுக்கணும் அப்படின்னே நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ணணும். சரிங்களா? இப்ப நிறைய டைம் நம்ம என்ன சொல்லியிருக்கோம்னா, நம்ம ஒரு விஷயத்த ஆசைப்படுவோம், அந்த ஆசைப்பட்ட விஷயத்தினால இன் ஃபியூச்சர்ல நமக்கு ஏதாவது ப்ராப்ளம் வருங்கிறது நமக்கு தெரியாது. சோ அதனால கஷ்டப்படுவோம். சோ நம்மளே பிரபஞ்சத்துக்கிட்ட இது எனக்கு சரியா இருந்தா கொடுங்க அப்படின்ற மாதிரி, ஐ மீன் பிரபஞ்சத்துக்கு கூட இல்ல, இந்த டைலாக்ஸ் எல்லாம் நம்ம இந்த பக்கம் கடவுள்கிட்ட தான் கேட்போம். எனக்கு எது நல்லது எது கெட்டதுன்னு தெரியாது, சாமி நீங்களா பார்த்து ஏதாவது எனக்கு ஒண்ணு கொடுங்கப்பா அப்படின்னு நம்ம இந்த சைடு கேட்கிறோம் இல்லையா? ஆனா பிரபஞ்சம்னு வரும்பொழுது நம்மளே மேனிஃபெஸ்ட் பண்ணிக்க முடியும். சரிங்களா? அதாவது ஒரு கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம்னு வைங்களேன். உங்களுக்கு ஒரு ட்ரெஸ் தேவை அப்படின்னா அது எப்படி நீங்களே வந்து ஒரு டைலர்கிட்ட கொடுத்து எனக்கு இந்த கலர்ல பார்டர் வைக்கணும், இப்படி தைக்கணும் அப்படி தைக்கணும்ன்ற மாதிரி டெய்லர்கிட்ட போய் உங்களுக்கு வந்து என்னோட சைஸ் இதுதான், நீங்க உங்களுக்கு எப்படி பிடிக்குதோ அப்படி தைச்சு கொடுங்க, நான் அது எப்படி இருந்தாலும் நான் போட்டுப்பேன் அப்படின்னு சொல்றதுக்கும், எனக்கு இப்படிதான் வேணும், இதுதான் வேணும், இதான் என்னோட ஐடியாலஜி அப்படின்னு நீங்க சொல்லி அதோட அவுட்புட் பாக்குறதுக்கும் ஒரு டிஃபரன்ஸ் இருக்கு இல்லைங்களா? சோ அதுவும் நல்லாதான் இருக்கும். டெய்லர் வந்து நல்லா எக்ஸ்பீரியன்ஸா இருப்பாரு, அவரும் சூப்பரா தான் தைச்சு கொடுப்பாரு. இருந்தாலும் நம்ம ஐடியா அப்படிங்கிறது ஒண்ணு அந்த இடத்துல ஒர்க் ஆகும் பொழுது நமக்கு இன்னும் கொஞ்சம் ஹாப்பினஸ் கூட கிடைக்குது இல்லைங்களா? அந்த கூட கிடைக்கிற அந்த ஹாப்பினஸ்க்காக மட்டும்தான் நம்ம இந்த உலகமே ஓடிக்கிட்டு இருக்கு. இப்ப நீங்க நினைச்சு பாருங்க, எதுக்கு எல்லாரும் மேனிஃபெஸ்ட் பண்றோம், எதுக்கு எல்லாரும் எனக்கு அது வேணும் இது வேணும்னு கேக்குறோம்? அந்த ஒரு சின்ன ஹாப்பினஸ்க்காக மட்டும்தான். இன்னைக்கு நீங்க ஒரு லவ் பண்றீங்க, நான் அந்த பையனை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறீங்க, அதுவா இருக்கட்டும், எனக்கு குழந்தை வேணும்னு நினைக்கிறது, வீடு வேணும், கார் வேணும், பங்களா வேணும், வேலை வேணும், அப்புறம் வந்து என்னோட கோலை நான் அச்சீவ் பண்ணணும், எல்லாமே நான் பண்ணணும். எல்லாமே பண்றதுக்கு காரணம் என்ன? இதெல்லாம் பண்ணுனா எனக்கு ஹாப்பியா இருக்கு. சோ இங்க இதெல்லாம் நான் ஒரு விஷயம் செய்யறேன், அந்த செய்யறதுனால எனக்கு ஒரு ஹாப்பினஸ் கிடைக்குது, அதனால மட்டும்தான் நம்ம இதை செய்யறோம் அப்படின்ற ஒரு டேர்ம் அங்க வருது, சரிங்களா? உள்ளுக்குள்ள வந்து அந்த சந்தோஷம்க்கு ஒரு டெஃபினிஷன் என்னன்னா, நான் வெளியில இதெல்லாம் செஞ்சேன்னா எனக்கு உள்ளுக்குள்ள இந்த ஹாப்பினஸ் வருது அப்படின்ட்டு. ஒருவேளை நீ என்ன பண்ணாலும் உனக்கு சந்தோஷமே கிடைக்காது, இதுதான் உன் டிசைன் அப்படின்னு சொல்லி அப்படி ஒரு ஊர்ல, அதாவது ஒரு ஊர்ல ஒரு 500 பேர் இருக்காங்கன்னா அந்த 500 பேர் என்ன பண்ணாலும் அந்த ஊர்ல சந்தோஷங்கிற பேச்சுக்கே இடம் இல்லைன்னா எல்லாருமே ரொட்டீனா இருப்பாங்க, எது மேலேயும் அவங்க ஆசைப்பட மாட்டாங்க, என்ன இருக்கோ அதை வாழ்ந்துட்டு அவங்க பாட்டுக்கு போயிட்டு இருப்பாங்க. அது எப்படி சொல்றதுன்னா ஒரு மாங்க் ஃபீல்ல இருப்பாங்க. அது அவங்க பாட்டுக்கு அது பாட்டுக்கு எந்த ஈகோவும் இருக்காது. அந்த இடத்துல லைஃப் வந்து ஃபர்தரா ரன்னும் ஆகாது. இன்னொரு விஷயமும் இருக்கு, ஒரு மனுஷனுக்கு ஈகோ இருந்தா மட்டும்தான் அவன் வந்து நான் பெரியவன் நான் அப்படி காட்டணுங்கிறக்காக அவன் பிரெயினை திங்க் பண்ண வைப்பான், அவன் நெக்ஸ்ட் லெவல் போவான் அப்படிங்கிறது எதுக்குன்னா இந்த சொசைட்டி பேஸ்ட் இல்ல. ஆனா அது எல்லா டைமும் அந்த ஈகோ வச்சுட்டு நம்மளால வந்து சர்வை பண்ண முடியாது. அந்த ஈகோங்கிறது அப்பப்போ ஒரு ஊறுகாவை விட கம்மியா எடுத்துக்கணுமே தவிர அந்த ஈகோலயே நம்ம வாழ்ந்தோம் அப்படின்னா நம்ம லைஃப் கேள்விக்குறி, சரிங்களா? சோ இப்ப பாத்தீங்கன்னா அந்த ஹாப்பினஸ்க்காக மட்டும்தான் நம்ம இவ்வளவு மேனிஃபெஸ்ட் பண்றோம். இப்போ எல்லாத்தையுமே கைவிட்டுட்டு இன்னையில இருந்து நான் எந்த மேனிஃபெஸ்டுமே பண்ண மாட்டேன், எனக்கு இது வேணும் அது வேணும் நான் எதுவுமே கேட்க மாட்டேன், நீ ஏன் பார்த்து எனக்கு கொடு, இல்ல கொடுக்காம போ அப்படின்ட்டு நம்ம அந்த ஜோனுக்கு போக முடியுமா அப்படின்னு உங்களை நீங்களே கேட்டு பாருங்க. இப்ப என்ன கேட்டீங்கன்னா என்னால ரொம்ப செலக்டிவான விஷயத்துக்கு அப்படி போக முடியும். எனக்கே பாத்தீங்கன்னா ரொம்ப பர்டிகுலரா இது எனக்கு கண்டிப்பா வேணும் அப்படின்னு ஒரு சிலது ரொம்ப வெரி ஃபியூ, நிறைய ஆசைலாம் இல்ல, ஒரு 2-3 விஷயம், 3 கூட இருக்காது, அதிகபட்சம் ஒரு 1-2 விஷயத்துக்கு வந்து நான் அவ்வளோ பர்டிகுலரா இருக்கேன். அதுக்கு மட்டும்தான் நான் எஃபோர்ட் போடுறதா இருக்கட்டும், என்னோட ஆக்ஷன்ஸ் எல்லாமே அதை நோக்கி தான் இருக்குமே தவிர மத்தபடி வந்து நீ என்னமோ பண்ணி எதையோ கொடுப்பா, எனக்கு இதுக்கு மட்டும் நான் என்னோட பர்சனலா நான் வேலை, அதாவது நான் எஃபோர்ட் போட்டு இதெல்லாம் நான் வேலை பாக்குறேன், அதுக்கும் எனக்கு கூடவே இருந்து நீ ஹெல்ப் பண்ணு, இந்த விஷயத்த நீ பாட்டுக்கு என்ன பண்றியோ பண்ணு, எப்ப கொடுக்குறியோ கொடு அப்படின்ற மாதிரி நீங்க இப்படி நினைச்சுக்கிட்டீங்கன்னா என்ன ஆகும்னா மொத்த பேர்டனும் தூக்கி உங்க தலையில வச்சுக்கிட்ட மாதிரி இருக்காது. பொறுப்பை தூக்கி இன்னொருத்தவங்கள்ட்ட கொடுத்துட்டு நீ தான் எனக்கு பண்ணி கொடுக்கணும், நான் முழுசா உன்னை நம்பிட்டேன் அப்படின்னு நீங்க சொல்லிட்டா அவங்கதான் உங்களுக்கு பார்த்து செஞ்சு கொடுப்பாங்க, நீங்க அவங்க மேல வச்சிருக்க நம்பிக்கைக்கு. அந்த மாதிரி ஒரு டிசைன் பண்ணுங்க. சந்தோஷமாவும் இருக்கணும், நிம்மதியாவும் இருக்கணும். ரெண்டையுமே உங்க லைஃப்ல அட் அ டைம்ல மிக்ஸ் பண்ணி வாழ்ந்தா மட்டும்தான் ஒரு ஃபுல் ஃபிளட்ஜான ஒரு சூப்பரான லைஃப்ல வாழ முடியும். ஏன்னா திரும்பலாம் நம்ம பொறப்போமா என்னன்னு தெரியாது, இதுக்கு முன்னாடி எப்படி பிறந்தோம்னு தெரியாது, இல்ல பிறந்தோமான்னு தெரியாது, இதுக்கப்புறம் பொறப்போமா, இதோட முடிஞ்சிருச்சா, பிறந்தா மனுஷனாதான் பிறப்போமா, இப்படி எல்லாம் எதுவுமே நமக்கு தெரியாது. இப்ப கான்சியஸா இப்படி வாழ்ந்துட்டு இருக்கோம். இதை எவ்வளவு சூப்பரா எவ்வளவு ஹாப்பியா வாழ முடியுமோ அதுக்கு நீங்க தான் உங்க லைஃப்ல ஸ்டெப்ஸ் எடுத்து வைக்கணும், சரிங்களா? என்னதான் இப்படி வெளியில இருந்து ஒரு ஆள் உங்களுக்கு சொன்னா கூட உள்ளுக்குள்ள உங்களுக்குன்னே ஒரு ஆள் இருப்பாங்க கைட் பண்றதுக்கு. நீங்க அவங்களோட பேச்சை கேளுங்க. அந்த இன்ட்யூஷன், அந்த இன்ட்யூட்டிவ் ஸ்கில்ல வந்து நீங்க டெவலப் பண்ணி பண்ணி உங்களோட லைஃப்பை எந்த அளவுக்கு ஸ்மூத்தா வாழ முடியுமோ அந்த அளவுக்கு வாழுங்க. Thank you.